ஹலோ தமிழா, இது உங்கள் அபிமான samsudeenmedia வழங்கும் yenneathaannadakkuangea நிகழ்ச்சி. நான் உங்கள் அன்பு தோழன் விஜய் முகமது சம்சுதீன். உண்மையிலேயே இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு அழுத்தமான கோபத்தோடனும் ஏன் இந்த சமூகம் இப்படி இருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியோடனும் தான் அந்த வீடியோவையே நான் ஆரம்பிக்கிறேன். ஏன் அப்படின்னா, கரூர் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான இடம். ஆனா இன்னைக்கு கிட்டத்தட்ட 40 பேரை பழி வாங்கிய ஒரு பகுதியாக இது இருக்கிறது.
இதெல்லாம் வேணா பிளான் பண்ணி பண்ண மாதிரி இருந்தாங்கன்னா இருக்கு. எதுவுமே எதிர்ச்சி நடந்த மாதிரி இல்லை. கூட்டம் வரைக்கும் இருந்தா இப்படிதான் தள்ளி இருந்திருக்கணும். அங்க இருந்து ஃபோர்ஸ் இப்படிதான் வந்துருக்கணும். பின்னாடி இருந்து அங்க இருந்து தள்ளணும் நெசசிட்டியே கிடையாது. அங்க இருந்து வேணும்னே எல்லாருமே தள்ளிட்டு வந்து இப்படி எல்லாம் பிளான் பண்ணி பண்ண மாதிரி தாங்கண்ணா இருக்கு.
இதற்கு யார் காரணம்?
எனக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்கு. முன்னாடி எத்தனை பேர் செத்து போயிட்டாங்க தெரியுங்களா? காலை வச்சு நச்சு நச்சுன்னு மிதிக்கிறாங்க.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் காரணமா, அல்லது ஆளுங்கட்சியினுடைய சதியா, அக்கட்சியினுடைய செந்தில் பாலாஜியினுடைய சதியா? இப்படி பல பேர் வந்துட்டு பல விதமா பேசிக்கிட்டு வராங்க.
ஆம்புலன்ஸ்ல திமுக போட்டிருக்கீங்க. இதை விட கேவலமான விஷயம் என்னங்க இருக்கு?
எனக்கு என்ன ஒரு பெரிய வேதனை அப்படின்னா, எது எப்படியோ கடைசியில இறந்தது என்னமோ அப்பாவி பொதுமக்கள் தான். பச்சிளம் குழந்தைகளை இழந்துகிட்டு பெத்தவங்க தவிக்கிற தவிப்பு, கணவனை இழந்துட்டு கர்ப்பிணி பெண் தவிக்கிற தவிப்பு, மொத்தத்துல பெத்தவ வயித்துல அடிச்சுட்டு அழுகுற அந்த காட்சியை பார்க்க சத்தியமா என்னால இருப்பு கொள்ள முடியவில்லை. இதை பத்தி நம்ம ஏற்கனவே 2 வீடியோ போட்டு இருந்தும் கூட எனக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஆழ்ந்த சிந்தனைகளும் கேள்விகளுக்கும் இன்னும் வரைக்கும் விடை கிடைக்கல. எல்லோரும் விஜய் அரெஸ்ட் பண்ணுங்க, விஜய் அரெஸ்ட் பண்ணுங்க, புஸ்ஸி ஆனந்தனை அரெஸ்ட் பண்ணுங்க, எல்லாம் இதையே தான் நோக்கி பயணிக்கிறீங்களே ஒழிய யாருமே வந்துட்டு ஒரு ஃபேக்டுக்குள்ளேயே வரமாட்டேங்கிறீங்க. இதை பத்தி நம்ம இன்னைக்கு நிறைய பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். உண்மையிலேயே ஆளுங்கட்சி, எதிர்கட்சி, டிவிக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய கட்சி, இதையெல்லாம் கடந்து மனுஷனா இருக்கிறவங்க மட்டும் இந்த வீடியோவை தொடர்ந்து பயணிங்கிறத கேட்டுக்கொண்டு வீடியோக்குள்ள போகிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உங்களால முடிஞ்ச சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எனக்கு ஒரு பெரிய வேதனை என்ன அப்படின்னா, seeman அண்ணன் வந்துட்டு சம்பவ இடத்திற்கு போகும்போது அவரை வந்துட்டு பிரச்சனை பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலி நிறைய பேர் என்ன சொல்றீங்கன்னா, ஏன் சம்பந்தப்பட்ட கட்சி வந்துட்டு உள்ளுக்குள்ள வந்து மக்களை யாரையும் பார்க்கல, விஜய் அவர்கள் வந்து பார்க்கல. தென்னரசு அழகா அற்புதமா இதற்கு வந்துட்டு சொல்லியிருப்பார் பதில். என்ன அப்படின்னா, இப்போ எம்ஜிஆர் மறைவுக்கு வந்துட்டு ஏன் வந்துட்டு கருணாநிதி போகல அப்படிங்கிற மாதிரி ஒன்று இருக்கு இல்லையா? ஏன் அப்படின்னா அந்த பதட்ட நெருக்கத்துல ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சுன்னா அப்படிதான். இன்னும் கொஞ்சம் சொல்ல போனா அவர் கேட்டிருக்கிறாங்க. அரசியல் வட்டாரத்துல எனக்கு வந்த செய்தி என்ன அப்படின்னா, அவங்க திருப்பி ஹாஸ்பிட்டலுக்கு போறதுக்கும் இன்னும் கேட்டிருக்க போது, இல்ல சார் நீங்க கிளம்புங்க, நீங்க இருந்த பிரச்சனை வரும், இன்னும் கூட்ட நெரிசல் அதிகமா தான் ஆகும். விஜயினுடைய வருகையில ஏற்பட்ட கூட்டத்தால தானே நடந்த பிரச்சனைங்கிறீங்க. அவர் மருத்துவமனைக்கு போனா அங்க கூட்டம் வராதா? நாளைக்கு அதனால பிரச்சனை வராதா? இதனுடைய கண்ணோட்டத்துல தான் வந்துட்டு காவல்துறை வேணாம் அப்படின்னு சொன்ன மாதிரி எல்லாம் செய்தி எனக்கு வருது. திமுகவினுடைய ஒரு சில பேர் வந்துட்டு போஸ்டர் அடிச்சு ஒட்டுறாங்களாம், எங்க போன நீ, இத்தனை பேரை காவு வாங்கிட்டு நீ எங்க போன அப்படிங்கிற மாதிரி எல்லாம் போஸ்டர் ஒட்டுற மாதிரி எல்லாம் ஒரு வீடியோ வந்துட்டு டிவி தளங்கள்ல வந்துட்டு பார்க்க முடிகிறது.
என்னடா திமுக சொன்னாங்களா? போஸ்ட் திமுக ஓட்ட சொன்னாங்களா?
அப்போ இந்த இறப்பை வைத்து அரசியல் செய்து திமுக பிழைக்க வேண்டுமா? இதுதான் என் கேள்வி. கருணாநிதி இருக்கிறார், அண்ணா இருக்கிறார், பெரியார் இருக்கிறார். நீங்கள் அரசியல் செய்வதற்கு ஒரு மாபெரும் முப்பெரும் தூண்கள் இருக்கும் பட்சத்துல செத்த பிணங்களை தூண்களாக்கி கொண்டுட்டு வந்து நிறுத்தி அதுல வந்துட்டு நீங்க அரசியல் செய்ய வேண்டுமா? இது என்னுடைய முதல் கேள்வி. இன்னொரு விஷயம் என்னன்னா, மருத்துவமனைக்கு அழைத்துட்டு போற அந்த ஆம்புலன்ஸ் இருக்கு பாத்தீங்களா, அதுல கூட திமுக கட்சியை சார்ந்த ஒரு விளம்பர பதாகைகள் இருக்கு.
ஆம்புலன்ஸ்ல திமுக போட்டிருக்கீங்க. இதை விட கேவலமான விஷயம் என்னங்க இருக்கு?
மருத்துவமனையில வந்து பாத்தீங்கன்னா அவரு செந்தில் பாலாஜியுடைய பேர் பதிந்த ஒரு தண்ணி கேன் இருக்குது.
அந்த செந்தில் பாலாஜின்ற ஒரு முன்னாள் மந்திரி
என்னங்க இது அசிங்கமா இல்லையா?
பாட்டில் ஒரு பேரை போட்டு ஹாஸ்பிட்டல்ல ஸ்டண்ட் காட்டுறாரு. என்னங்க இது?
இதை பார்ப்பவர்கள் நகைக்கிற மாதிரி இருக்கு. ஓப்பனா சொல்ல போறேன், பாக்குறவங்க நகைக்கிற மாதிரி இருக்கு. பொதுமக்கள் மூஞ்சில் அடிச்சாப்புல கேட்கறாங்க.
இது வந்து குறுகலான ஏரியா, இதுல வந்து எப்படி பர்மிஷன் கொடுத்தாங்க புரியுங்களா?
இங்க இருக்கிற கரூர்ல இருக்கக்கூடிய போலீஸ் ஒருத்தருக்கு கூட இந்த இடத்துல இத்தனை ஆயிரம் பேர் வந்தாங்கன்னா இருக்க முடியாதுன்னு தெரியாது. எடப்பாடியார எல்லாரும் கொண்டுட்டு போய் நிறுத்துறாங்க. அவர் இங்க வரலையா, இங்க வந்துட்டு கரூர்ல பிரச்சாரம் பண்ணலையா, அப்ப எதுவுமே நடக்கலையே. விஜய் இதற்கு முன்னாடி போன மாவட்டங்கள்ல எந்த பிரச்சனையும் வரல.
இந்த கடந்த 2 வாரங்கள்ல அவர் பரப்புரை செய்த 4 மாவட்டங்களா இருக்கட்டும், எங்கேயுமே எந்த பிரச்சனையும் வரல.
ஏன் நாமக்கல்ல எந்த பிரச்சனையும் வரல? இத்தனைக்கும் பகல் டைம்ல எத்தனை பேர் வந்து கூட்டியிருப்பாங்க. ஆனா அத்தனையும் கடந்து அது எப்படி கரூர்ல மட்டும் நடக்குது?
கரூர்ல இப்படி ஒரு சிக்கல் வருது அப்படின்னு சொன்னா அதுக்கு பின்னாடி அரசியல் சூழ்ச்சிகள் இருக்கும் அப்படின்னு.
அது செந்தில் பாலாஜி அவர்களினுடைய கோட்டை என்பதனால அப்படின்னு மக்கள் கேள்வி எழுப்புறாங்க. நான் இல்லப்பா சாமி, மக்கள் கேள்வி எழுப்புறாங்க. நான் வந்துட்டு நடந்த சம்பவத்திற்கு திமுக காரணம்னு நான் சொல்லல. ஆனா எனக்கு சந்தேகங்கள் இருக்கு. எப்படி வந்துட்டு ஒரு பிரச்சாரம் பண்ண வந்த ஒரு தலைவரின் மீது செருப்பு வந்துட்டு வீசப்படும்?
ஒரு செருப்பு வந்து விழுந்தது அப்படின்னு சொல்றாங்கல்ல, இல்ல, கிட்டத்தட்ட 4 செருப்புகளும்
ஒரு தரக்க இல்ல 4 தரக்க அப்படின்னு ஒரு நபர் சொல்கிறார். அதற்கான வீடியோ ஆதாரத்தையும் காட்டுகிறார். எனக்கு தெரிஞ்சு இது 4 தரக்கையா இருக்காது, இன்னும் கொஞ்சம் அதிகமாவே இருந்திருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. சரி, ஓகே. அப்போ தொண்டனாக இருந்திருந்தா செருப்பு வீச மாட்டான், கல் வீச மாட்டான். சில பேர் பேட்டி கொடுக்குறாங்க, வயித்தை புடிச்சு நெருக்குனாங்க, கழுத்தை புடிச்சு நெருக்குனாங்க, கெட்ட கெட்ட வார்த்தைகள்ல திட்டுனாங்க விஜய.
கெட்ட வார்த்தைகள் அதிகமா பேசப்படுது.
சோ அந்த இடத்துல இருக்கக்கூடியவர்கள் அவங்களை அடிக்க இவங்களை அடிக்க அப்படி ஏற்பட்ட தள்ளுமுள்ளால கூட இந்த மாதிரி பிரச்சனை நடந்திருக்கலாம். ஆக மொத்தத்துல திட்டம் போட்டு பழி வாங்கியிருக்கீங்க. இது விஜய்க்கு நீங்க கொடுத்த அடி இல்ல, கரூர் மண்ணுக்கு எவன் அரசியல் செய்ய வந்தாலும் இப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு உங்களுடைய அந்த வெறி. கரூர் என்ன தனிப்பட்ட ஒரு நபருடைய கோட்டையா? அங்க வெளியாள் வந்து அரசியல் பேசக்கூடாதா? அங்க bjp வரும், எதிர்கட்சி தலைவர் வருவாரு, எல்லாரும் வருவாங்க, வரத்துக்கு உரிமை இருக்கு. நான் தெரியாம கேட்கிறேன், இவ்வளவு பெரிய ஒரு அரசியல் தலைவர், இத்தனை லட்சம் பேர் மக்கள் கூடுறாங்க ஒவ்வொரு இடத்துலயும், அவர் 10,000 பேர்னு சொல்லலாங்க, 10,000 பேர்னு சொல்லலாம். என்ன டோக்கன் வச்சோ இல்லைன்னா மை வச்சோ வந்துட்டு உள்ள அனுப்ப முடியுமா? அப்ப இத்தனை லட்சம் பேர் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு, இத்தனாயிரம் பேர் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு உளவுத்துறை உங்களுக்கு எதுவுமே சொல்லலையா? உறங்குகிறதா உளவுத்துறை? எல்லா பழியையும் விஜய் மேல போட்டணும், நம்ம எஸ்கேப் ஆயிடணும். சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னு மக்கள் காரி துப்புறாங்க. என்ன பதில் சொல்ல போறீங்க? ஃபர்ஸ்ட்
உங்களால ஏன் பாதுகாப்பு கொடுக்க முடியல? சொல்லுங்க முதலமைச்சர் அவர்களே, சொல்லுங்க.
போலீஸ் அதிகாரிகள் அதற்கு தக்க நடவடிக்கைகள் எடுத்திருக்க வேண்டும். விஜய் மதியானம் வர வேண்டியது நைட் வந்தாரு. அப்ப மதியானம் டு நைட் எவ்வளவு கேப் இருக்கு, அந்த கேப்ல எத்தனை கூட்டம் கூடுது? விஜய் வந்தா இன்னும் கொஞ்சம் கூடுமே, அப்ப நம்ம பாதுகாப்பு கொடுக்கணுமே, நமக்கு போதிய இடம் இல்லையே, இந்த விஷயத்தை பத்தி தாவேக்கால பேசுவோம், இல்ல விஜய்க்கு தெரியப்படுத்துவோம், ஏதாவது ஒரு விஷயத்தை உயர் அதிகாரிகள் ஏதாவது செஞ்சீங்களா?
இன்னைக்கு சிஎம் போறா 2000 பேர் போலீஸ் வரீங்களா? 2000 பேர் சும்மா வெட்டியா வந்து நிக்கிறீங்களா? நீங்க ஏன் அந்த இடத்துல போய் பாதுகாப்பு கொடுக்கல?
நாங்க 500 பேரை வந்துட்டு அந்த பகுதிக்கு கொடுத்தோம் அப்படின்னு சொல்றீங்களே,
ஏங்க 10,000 பேர் வரான்னு சொன்னா 27,000 பேர் வந்துட்டான்னு சொல்றீங்க. எங்கெங்க பேரிகார்ட்ஸ் எங்க?
இருக்க இருக்க கூட்டம் கூட்டிகிட்டே வருது சார், போலீஸ் இடத்துல இருந்து நமக்கு இன்னும் கொஞ்சம் ஃபோர்ஸ் வேணும், சொல்லுங்க, ஆட்களை கேளுங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த அங்க பணியில இருந்த முக்கிய பொறுப்பாளர் போலீஸ்காரங்க யாராவது வந்துட்டு அவங்களுடைய உயர் அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிச்சாங்களா? அது எப்படிங்க வந்துட்டு கூட்டம் கூடி இருக்கிற ஒரு இடத்துல நீங்க வந்துட்டு லத்தி சார்ஜ் பண்ணுவீங்க?
அந்த இடத்துல கலையாதா? ஒருத்தன் ஒருத்தன் மேல தள்ள மாட்டானா? இதெல்லாம் கேள்விகளாக மக்கள் வைக்கும் பட்சத்துல பதில் சரியான அளவுல வந்து திருப்பி கிடைக்கிறது இல்லை. அண்ணாமலையை பத்தி நான் என்னவோ நினைச்சேன், ஆனா அவர் நியாயத்தை தான் பேசுறாரு. ஒரு இவ்வளவு பெரிய ஒரு ஈவெண்ட் நடக்குதுன்னா அதுக்கு முன்னாடி மீட்டிங் போட்டு கரெக்டா பர்ஃபெக்டா இருக்கணுமா இல்லையா? இது ஃபெயிலியர் ஆபரேஷன் தானே, இது போலீசினுடைய ஃபெயிலியர் ஆபரேஷன் தானே, அதை நீங்க ஏத்துக்கிறீங்களா இல்லையா? மேடையிலேயே கேட்கிறாரு, போலீசினுடைய கைகள் எல்லாம் கட்டப்பட்டு இருக்கிறதான்னு கேட்கிறாரு விஜய், என்ன பண்றீங்கன்னு கேட்கிறாரு.
போலீஸ் பாதுகாப்புலாம் இருக்கா இல்லையா? போலீஸோட கைகள்லாம் கட்டப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன்.
கேவலமான ஸ்டண்ட் பாலிடிக்ஸ் இது.
பாருங்க, ஒரு ஆம்புலன்ஸ்க்கு அப்புறம் தான் எல்லாமே பிரச்சனை ஆச்சு எல்லாமே. போலீஸ் சார், மக்கள் தான் சார் எஜமானர்கள். மக்களுக்காக மட்டும்தான் பயப்படணும். வேற
ஐயோ, என் வயிறு பத்திட்டு எரிய சாமி.
பண்ணதுனால அவர் பேசுறது கேட்கல. அதனால என்ன பண்ணாங்க, சரி கொஞ்சம் முன்னாடி போயிட்டாங்க.
பொதுமக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், போலீஸே இல்ல.
இவங்களா பார்த்து ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து அந்த கடவுள் கேட்பாருன்னா கண்டிப்பா விஜய் அண்ணா வருவாரு.
அதே மாதிரி இன்னொரு ஏற்புரை செய்யும் பொழுது அங்க கேள்வி கேட்கிறாரு, நாங்க என்னங்க கேட்கிறோம், மக்களை வந்து நிம்மதியா பார்த்துட்டு போறதுக்கு ஒரு பாதை கேட்கிறோம் அப்படிங்கிறாரு.
கேட்டுட்டோம், மக்கள் வந்து நிம்மதியா ஃப்ரீயா நின்னு பாக்குறதுக்கு ஒரு இடம்.
சார், பாதை சின்னதாகவே இருந்தாலும் கூட உள்ள இருந்து வெளியே போறதுக்கும் வெளியே இருந்து உள்ள வரதுக்கும் பாதைகள் இருந்துச்சுன்னா மக்கள் வந்துட்டு நெருக்கிறாங்க, கூட்டமா இருக்கு, நம்ம கிளம்பி போகணும்னு ஆசைப்பட்டா போயிடலாம். ஆனா ஒரே ஒரு வழிதான் இருக்கு, போனாலும் இப்படிதான் போகணும், வந்தாலும் இப்படிதான் வரணுங்கிற ஒரு நிலைப்பாடு இருக்குது அப்படிங்கிற பட்சத்துல அப்ப நெருக்கத்தான் செய்யும்.
நெருக்கடியோட மக்கள் நெருக்கடியோட எங்கெல்லாம் நிப்பாங்களோ அந்த இடமா பார்த்து செலக்ட் பண்ணி தெரியுங்க.
தகுந்த இடத்தை நீங்க கொடுக்கவில்லை. உளவுத்துறை கிட்ட நீங்க ஏதாவது நியூஸ் கேட்டீங்களா? இல்ல இத்தனாயிரம் பேரை அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஏதாச்சும் சொன்னாங்களா? இல்ல ஒரு 5-6 மணி நேரம் தாமதமாக தானே விஜய் வந்தாருன்னு சொல்றீங்க, அந்த நேரத்துல எவ்வளவு கூட்டம் இருந்தது? விஜய் வரும்போது அப்ப எவ்வளவு கூட்டமாக மாறும்? இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? விஜயே அங்க வர முடியல, காவல்துறை தான் கஷ்டப்பட்டு கொண்டுட்டு வந்துச்சு அப்படிங்கிறாப்ல. அப்போ விஜய் வந்து அந்த பகுதியில நின்று அங்க வந்துட்டு நெரிசல் ஏற்படும், தள்ளுமுள்ளு ஏற்படுங்கிற எண்ணம் உங்களுக்கு வந்துட்டு அன்னைக்கு வரலையா? அப்ப உடனே விஜய்க்கு வந்துட்டு தகவல் தெரிவிச்சு, ஐயா நீங்க சீக்கிரமா கிளம்புங்க, ரொம்ப நேரம் நிக்காதீங்க, நாளைக்கு பிரச்சனை வந்துட போகுது அப்படிங்கிற மாதிரி ஏதாவது சொல்லணுமா இல்லையா? இவ்வளவு பிரச்சனைக்கு மத்தியில ஆம்புலன்ஸ் விடுறது, கரண்டை கட் பண்றது, இதற்கு இடையில ஒரு சில பேருடைய சதி, நான் வந்து திமுகவினுடைய சதின்னு சொல்லல, ஒருவேளை திமுகவின் மீது பற்று கொண்ட அல்லது செந்தில் பாலாஜி அவர்களினுடைய அன்பு கொண்ட யாராவது ஒருத்தர் கூட வைத்த பிடிச்சு நெரிக்கிறது, கழுத்தை பிடிச்சு நெரிக்கிறது, கரண்டை வந்துட்டு அங்க இருக்கிற ஜெனரேட்டர் ஒயர்லாம் வந்துட்டு சேதப்படுத்துறது, ஏதாவது ஒண்ணு செஞ்சிருக்கலாம். இதை வந்து தனிநபரே செய்திருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்லல, பட் யாரோ செய்திருக்கிறார்கள், அதை ஏத்துக்கிறோமா இல்லையா? ஏன்னா வீடியோ ஆதாரங்கள் வந்துட்டு பளிச்சு பளிச்சுன்னு காட்டுதா இல்லையா? அப்படி இருக்கிற பட்சத்துல எப்படி இது நடக்குது? சென்ட்ரல் கவர்மெண்டே வந்து தமிழ்நாட்டுக்கு வரதாக இருந்தாலுமே இந்த மாதிரியான பவர் கட்டை வந்துட்டு சந்திச்சுதான் ஆக வேண்டியதா இருக்கு அப்படின்னு இன்னைக்கு அவங்க கட்சிக்காரங்களே bjp இருந்து நிறைய பேர் பேசுறாங்க. நீங்க ஒருத்தர் ரெண்டு பேருக்கு இது செய்யல, ஒன்னு ரெண்டு இடத்துல இந்த மாதிரி நடக்கல, கட்டாங்கட்டாயமா தங்களை எதிர்த்து நிக்கிற அனைவரையும் நாங்க வந்துட்டு பவரை வச்சு இப்படிதான் நான் பிஹேவ் பண்ணுவோம் அப்படின்னா இது எப்படி இருக்கு? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதற்கு முன்னாடி எடப்பாடியார் வந்துட்டு ஆட்சியில இருந்தார். அப்ப நீங்க அவரை எவ்வளவோ தாக்கி பேசுனீங்க. அந்த நேரத்துல இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருந்தால், ஓப்பனா நான் சொல்றேன், ஓப்பன் சேலஞ்சா வச்சுக்கோங்க, இருந்திருந்தால் நீங்க எடப்பாடியார் பதவி விலகணும்னு எத்தனை பேர் வந்துட்டு பேசியிருப்பீங்க, கத்திருப்பீங்க, நின்னு இருப்பீங்க அந்த இடத்துல.
உங்களுடைய போலீஸ் பாதுகாப்பு அந்த இடத்துல சரியாக செயல்படவில்லை, ஆபரேஷன் ஃபெயிலியர் ஆச்சு அப்படிங்கிறத ஏத்துக்கிறத விட்டுட்டு ஒட்டுமொத்த பழியையும் tvk மேல போட்டுருவோம், விஜய் மேல போட்டுருவோம், நம்ம நிம்மதியா இருப்போம். இது நியாயம் இல்லைங்க, இது நியாயமற்றதுங்க. இதற்கு முன்னாடி பல இடத்துல நிகழ்ச்சிகள் நடந்திருக்கு இல்லையா, tvk சம்பந்தப்பட்டு அவரும் பரப்புரைக்கு போயிருக்காரு இல்லையா? அந்த மாவட்டத்துல எத்தனை பேர் வந்தாங்க, இங்க எத்தனை பேர் வருவாங்க, எத்தனை பேர் 1 மணி நேரத்துல கூடுறாங்க, 2 மணி நேரத்துல கூடுறாங்க, அப்ப இதை வச்சு ஆபரேஷன் நம்ம இப்படி இப்படி மூவ் பண்ணணும், இப்படி நீங்க வந்துட்டு தகுந்த முறையில ஆபரேஷனை கொண்டுட்டு போயிருந்தீங்கன்னா இந்த பிரச்சனை நடந்திருக்காது. அதே மாதிரியே நைட்டே வந்துட்டு பிரேத பரிசோதனை வந்துட்டு இத்தனை பேருக்கு, அதுவும் 39 பேருக்கு பறக்க பறக்க வந்துட்டு பிரேத பரிசோதனை நீங்க பண்ணி முடிச்சிட்டீங்க. இவ்வளவு சீக்கிரமா வந்துட்டு இத்தனை பேருக்கும் வந்துட்டு உங்களால பண்ணிட முடியுமாங்கிற ஒரு கேள்வி ஒன்று இருக்கு பாத்தீங்களா? இத்தனையும் இருக்கு, லேட் நைட்ல பண்ண முடியாது. அதுவும் இத்தனை பேருக்கு பண்ணது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது ஏதோ ஒரு விஷயம் எங்கேயோ எங்களை இடிக்குதுங்க. அது எங்கன்னா எங்களுக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சா தயவு செஞ்சு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தயவு செஞ்சு விஜயை மட்டுமே குறை சொல்லி கடைசி வரைக்கும் தன் மீது தன்னுடைய போலீஸ்காரர்களினுடைய பாதுகாப்புன்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா, அவங்க செய்த தவறுன்னு இருக்கு பாத்தீங்களா, அதையெல்லாம் மறைச்சிட்டு ஒட்டுமொத்தமா விஜய் பின்னாடி நிக்கணும்னு ஆசைப்படாதீங்க. ஆட்சி உங்களுடையது, பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது உங்களுடைய கடமை, தவறியது உங்களுடைய பிரச்சனை, அதை பத்தியும் பேசுவோம். அது சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை கண்டிப்பா நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்பதனை கூறி இந்த இடத்தில் விடைபெற்றுக் கொள்கிறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.